வான்கூவர்ல இருள் சூழ்ந்திருந்தது. மரங்களினூடே மெல்லிய காற்று வீசியது. எப்போதும் போல ஒரு இரவு. அப்போது அமைதி சுக்குநூறானது. துப்பாக்கி சத்தங்க சத்தமா எதிரொலிச்சு பயமுறுத்துவதா? பஞ்சாபி இசை பிரபலம் AP Dhillon வசிக்கும் அமைதியா உயர்ந்த பகுதியிலிருந்து அவை வந்த. காட்டு தீ போல வார்த்தைகள் பரவின. பிரிவன் முண்டே பாடகர் தானே பலியாகிவிட்டாரா? நகரையே பயமும் குழப்பமும் ஆட்கட்டது. இசை உலகம் மூச்சு திணறியது. இது வெறும் குற்றம் அல்ல, அது பஞ்சாபி பெருமையின் சின்னத்தின் மீதான தாக்குதல். முகவரி ரகசியமல்ல, இது ஒரு அமைதியான தெரு, எப்போதும் சிரிப்பும் மகிழ்ச்சியுமாக இருக்கும் இடம். இதே போன்ற வீடுகளுக்கு மத்தியில் அமைந்திருக்கும் நவீன மாளிகையான் ஏபி தெல்லனின் குடியிருப்பு ரசிகர்களுக்கு பெருமைக்குரிய விஷயம். இந்த மாளிகை அதன் அழகிய தோற்றத்தால் அனைவரையும் கவர்ந்தது. இப்போது அது மின்னும் விளக்கலா சூழப்பட்டது. தெருவில் போலீஸ் கார்க அடைத்தன். சலசலப்பால் வெடிச்ச அக்கம்பக்கத்தினர் என்ன நடந்தது என்ன புரியாமல குழப்பத்திலே இருந்தனர். தெருச்சீலலுக்கு பின்னா இருந்து எட்டி பார்த்து மெதுவாக கிஸ்கிசித்தனர். அவர்கள் அனைவரும் ஒரே கேள்வியோட இருந்தார். வழக்கமான கோடை இரவு அரவணைப்பை மாற்றி காற்றில் ஒரு குளிர் தொங்கியது. அந்த குளிர் ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தியது. வழக்கமாக விளையாடும் குழந்தைகளின் சிரிப்பால் நிறைஞ்சிருக்கும் தெரு பயங்கர அமைதியாயிருந்தது. அந்த அமைதி ஒரு விதமான சோகத்தை ஏற்படுத்தியது. கேட்ட ஒரே சத்தம் போலீஸ் ரேடியோக்களின் முணுமுணுப்பும் அவற்றின் ஒலிகள் மட்டும். தலைக்கு மேலே ஹெலிகாப்டரின் தொலைதூர சத்தமும் மட்டுமே. அந்த சத்தம் ஒரு விதமான பதற்றத்தை ஏற்படுத்தியது. எல்லோர் மனதிலும் இருந்த கேள்வி அப்படியே இருந்தது. என்ன நடந்தது? ஏபி தெல்லன் பாதுகாப்பா இருக்கிறாரா? அவருக்கு என்னானது? இந்த கேள்விக அனைவரின் மனதிலும் மிதந்தன. அம்ரிக்பால் சிங் தெல்லன் ஒரு சாதாரண இளைஞன். ஆனா அவரது கனவுகள் சாதாரணமல்ல. கவர்ச்சியான பஞ்சாபி துடிப்புகள் மற்றும் உலகளாவிய நட்சத்திர அந்தஸ்துக்கு ஒத்ததாக இருக்கும் ஒரு பெயர். அவரது பயணம் கனவுகளா ஆனது. அவரது இசை, அவரது குரல், அவரது ஆற்றல் அனைத்தும் ஒரு புதிய தலைமுறையை உருவாக்கியது. பஞ்சாபில் உள்ள ஒரு சிறிய கிராமத்திலிருந்து அவர் உல மேடையை வென்றுள்ளார். அவரது பயணம் எளிதானது அல்ல. ஆனா அவரது உற்சாகம் மற்றும் கடின உழைப்பு அவரை முன்னேற்றியது. அவரது இசை வெறும் இசை அல்ல, அது ஒரு தலைமுறைக்கான கீதம். அவரது பாடல்கள், அவரது வரிகள், அவரது இசை அனைத்தும் ஒரு புதிய குரலை உருவாக்கியது. அவரது பிரேக் அவுட் ஹிட் பெறுவன் முன்டே வெறும் பாடல் அல்ல, அது ஒரு இயக்கம். அது ஒரு கலாச்சாரத்தை பிரதிபலிச்சது, ஒரு சமூகத்தை ஒன்றிணைச்சது. அது போராட்டத்தை பற்றி, லட்சியத்தை பற்றி, ஒருவரின் வேர்கள்ல பெருமை கொள்வதற்றி பேசியது.
அவரது பாடல்கள் அவரது வாழ்க்கையின் பிரதிபலிப்பாயிருந்தன. தெல்லனின் கதை உலகம் முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களின் எண்ணங்களை பிரதிபலித்தது. அவரது இசை எல்லைகளை கடந்து பலரின் இதயங்களை தொட்டது. அவரது வெற்றி நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகவும் கடின உழைப்பு மற்றும் திறமைக்கு ஒரு சான்றாகவும் இருந்தது. அவரது பயணம் இன்னும் தொடர்கிறது, மேலும் பலருக்கு ஒரு மின்னல போல இருக்குது. தெல்லன் வெறும் பாடகர் அல்ல, அவர் ஒரு பிராண்ட். அவரது தொழில முனைவோர் முயற்சிகள் பேஷன் மற்றும் திரைப்பட தயாரிப்பு வரை பரவியது. இது அவரை ஒரு வலிமையான சக்தியாக மாற்றியது. இசை தரவரிசையை தாண்டி அவரது செல்வாக்கு நீண்டுள்ளது. போக்குகளை வடிவமைச்சு எண்ணற்ற ஆர்வமுள்ள கலைஞர்களுக்கு ஊக்கமளிக்குது. அவர் சர்வதேச நட்சத்திரங்களுடன் இணைந்து பணியாற்றியுள்ளார். மேலும் அவரது உலகளாவிய பிரிவிலிகாச்சில்னிஸ்ட் வலு சேர்த்தார். அவரது இசை எல்லைகள், மொழிகள் மற்றும் கலாச்சாரங்களை தாண்டி அதன் தொற்று ஆற்றல் மூலம் மக்களை ஒன்றிணைத்தது. ஆனா வெற்றி பெரும்பாலும் ஒரு விலையுடன் வருகிறது. தெல்லனின் புகழ் தேவையற்ற கவனத்தை ஈர்த்ததா? பிரிவு சாய்ந்து கிசுகிசுகளும் கோட்பாடுகளும். துப்பாக்கி சூடு சம்பவம் குறித்த செய்தி பரவியதா ஊகங்கள் பரவலாக. இது ஒரு திட்டமிட்ட தாக்கலா? அது தவறான அடையாளத்தின் வழக்கமா? அல்லது அது உலகின் கணிக்க முடியாத தன்மையின் ஒரு சாதாரண வன்முறை செயலாக இருந்ததா? பஞ்சாபி இசை சமூகத்தில வதந்திகள் பரவி சிலர் போட்டியை பற்றியும் தாக்குதலுக்கு எரிபொருளாயிருப்போம் பொறாமையை பற்றியும் கிசுகிசுத்தனர். மற்றவர்கள் தெல்லனுக்கு கடந்த காலங்களில் வந்திருக்கக்கூடிய அச்சுறுத்தல்களையே சுட்டிக்காட்டினர். ஒவ்வொரு கோட்பாடும் எவ்வளவு நம்ப முடியாததாக இருந்தாலும் வளர்ந்து வரும் பதட்டத்தை அதிகரித்தது. பிரிவு ஆறு வான்சூவர் பிடிவிஏ பேசுகிறது. வான்சூவர் காவல்துறையின் அதிகாரப்பூர்வ அறிக்கை சுருக்கமாகவும் கவனமா வார்த்தைகளா எழுதப்பட்டதாகவும் இருந்தது. ஒரு குடியிருப்பின் வெளியே துப்பாக்கி சூடு நடப்பட்டதாக கூறி சம்பவத்தை அவர்கள் உறுதிப்படுத்தினர். விசாரணை நடைபெற்று வருவதாகவும் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும் அவர்கள் உறுதியளித்தனர். இருப்பினும் சாத்தியமான சந்தேக நபர்கள், நோக்கங்கள் அல்லது குடியிருப்பாளர்களின் நிலை பற்றிய விவரங்கள் தெளிவாக இல்லை. தகவல் இல்லாதது மக்களின் பதட்டத்தை மேலும் தூண்டியது. அமைதி காது கேளாததாக இருந்தது. பதிலளிக்கப்படாத ஒவ்வொரு கேள்வியும் பயத்தை அதிகப்படுத்தியது. பிரிவு ஏழு பயத்தில ஒரு சமூகம். இந்த சம்பவம் வான்சூவரிலும் அதுக்கு அப்பாலும் உள்ள தெற்காசிய சமூகத்துக்கு அதிர்ச்சியலை அனுப்பியது.
தெல்லம் வெறும் பிரபலம் அல்ல, அவர் அவர்களே ஒருவர் வெற்றி மற்றும் பிரதிநிதித்துவின் சின்னம். அவர் அவர்களில் ஒருவர் வெற்றி மற்றும் பிரதிநிதித்துவத்தின் சின்னம். அவரது இசை மற்றும் கலை தெற்காசிய இளைஞர்களுக்கு பெரும் ஊக்கமாக இருந்தது. அவர் மீதான தாக்குதல் தனிப்பட்டதா உணர்ந்தது. இது அவர்களின் சமூகத்தின் மீது நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்தியது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தை குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டனர். அவர்களின் எதிர்காலம் பற்றி அச்சம் அதிகரித்தது. இப்போது அவர்களின் அமைதியான சுற்றுப்புறத்தின் பாதுகாப்பை கேள்வி எழுப்புகிறார்கள். அவர்கள் தங்கள் வீட்டின் பாதுகாப்பை மீண்டும் மதிப்பீடு செய்கிறார்கள். ரசிகர்கள் இந்த செய்தியை சமாளிக்க முடியாமல் தவித்தனர். அவர்களின் மனதில் ஒரு பெரிய வெறுமை தோன்றியது. அவர்களின் சிலையின் வாழ்க்கை அவரது இசை வீடியோக்களில் பார்த்த வன்முறையா தொட்டது போல் தோன்றியது. இது அவர்களின் மனதில் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. வெளித்தோற்றத்தில் வசீகரமான வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு சூட வாழ்க்கையின் பலவீனத்தை இந்த சம்பவம் ஒரு ஜாகப்படுத்தியது. இது அவர்களின் வாழ்க்கையை மீண்டும் சிந்திக்க வைத்தது. பிரிவேட்டு டிஜிட்டல் வெளிப்பாடு அல்ல உலகம் வெடிச்சது. Pray for A P Dhillon மற்றும் வான்கூவர் ஷூட்டிங் போன்ற ஹேஷ்டேக்குகள் உலகளவில் ட்ரெண்டாக உலகம் முழுவதிலும் இருந்து வந்த ரசிகர்கள் சமூக ஊடகங்களை அக்கறையுடன் சூடிய செய்திகள், பிரார்த்தனைகள் மற்றும் நீதிக்கான கோரிக்கைகளுடன் நிரப்பினர். ரசிகர் பக்கங்கள் புதுப்பிப்புகளை பகிர்வதற்கான தளங்களா மாற்றப்பட்ட, இருப்பினும் துண்டு துண்டாக தகவல்களின் ஒவ்வொரு பகுதியும் பிரிச்செடுக்கின்றன. நெருக்கடியான காலங்களில் கதைகளை வடிவமைப்பதிலும் சமூகங்களை திரட்டுவதிலும் சமூக ஊடகங்களின் சக்தியை இந்த சம்பவம் எடுத்துக்காட்டியது. பிரிவு ஒன்பது. ஏபிக்கு நீதியா? நாட்கள் வாரங்களாக மாறியது. விசாரணை தொடர்ந்தது, ரகசியத்தில் மூழ்கியது. விசாரணை நடைபெற்று வருவதை காரணம் காட்டி வான்கூவர் பிடி வாய் திறக்கவில்லை. பதில்கள் இல்லாதது பொதுமக்களின் பொறுமையை சோதித்தது. உலகம் மூச்சு திணறல் காத்திருந்தது. குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? துப்பாக்கி சூட்டின் பின்னணியில உள்ள உண்மை எப்போதாவது வெளிச்சத்துக்கு வருமா? அல்லது இது நகரத்தின் மனசாட்சியில் ஒரு வடுவா தீர்க்கப்பட மற்றொரு வழக்கா மாறுமா? பிரிவு பத்து. துடிப்பு தொடருமா? இந்த சம்பவம் ஒரு நீங்காத முத்திரையை பதித்தது. வெல்ல முடியாதவர்கள் என்று தோன்றுபவர்கள் சூட பாதிக்கப்படக்கூடியவர்கள் என்பதே இது ஒரு குளிர்ச்சியான நினைவூட்டலா செயல்பட்டது. துப்பாக்கி வன்முறை, பாதுகாப்பு கவலைகள் மற்றும் புகரின் விலை பற்றிய உரையாடல இது கட்டாயப்படுத்தியது. இசை உலகம் யோசிச்சுக்கிருந்தது, விஷயங்கள் எப்போதாவது இயல்பு நிலைக்கு திரும்புமா? தெல்லனின் இசை எப்போதாவது ஒரே மாதிரியாக ஒலிக்குமா? எதிர்காலம் நிச்சயமற்றதாவே இருந்தது. இன்னும் எழுதப்படாத ஒரு மெல்லிசை ஒன்று மட்டும் தெளிவாக இருந்தது. சம்பவம் எல்லாவற்றையும் மாற்றிவிட்டது.